தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு அதிகாரங்களின் இரத்தின சுருக்கம். இந்த புத்தகம் திவ்ய வாசகனாகிய யோவான் என்ற அன்பின் சீஷனுக்கு வெளிப்படுத்தப்பட்ட விசேஷம். பத்முத்தீவிலே அவர் உபத்திரவப்படுத்தப்பட்டது நாம் அனைவரும் அறிந்த உண்மையே. அந்த சூழலிலே அவர் கண்ட தரிசனங்கள் இவைகளே. இந்த புத்தகம் மிக கருகல் என்று அநேகர் சொல்வதுண்டு. ஆனால் இதை மிக எளிதாக நாம் புரிந்து கொள்ளலாம். முதலாம் அதிகாரம். இந்த அதிகாரம் இயேசு தம்முடைய தலைமுதல் பாதம் வரைக்கும் யோவான் அப்போஸ்தலனுக்கு வெளிப்படுத்தின தமது திருமேனி. இது கிறிஸ்து தமது பூரணத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம் பத்து முதல் கடைசி வசனம் முடிய பத்து என்ற எண்ணில் மணவாட்டி வர்ணிக்கிறாள். உங்கள் அவயங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா என்று பவுல் அதை நினைப்பூட்டுகிறார். மரித்தேன், இதோ சதாங்காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்பது யோவானை தைரியப்படுத்தக்கூடிய திருவார்த்தை. மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உள்ள திறவுகோல் அவர் கையில் இருக்கிறது. அவருடைய வலதுகரத்தில் காட்சியளிக்கும் ஏழு நட்சத்திரங்கள் ஏழு சபையின் தூதர்கள் என்ற அப்போஸ்தலர்கள். ஏழு குத்துவிளக்கு என்பது ஏழு சபைகள். இவைகளே முதலாம் அதிகாரம். இரண்டாம் மூன்றாம் அதிகாரங்கள். இந்த அதிகாரங்கள் ஏழு சபைகளை பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. சபைகளின் குறைகள், சபைகளுக்கு சொல்லும் புத்திமதிகள், சபைகளை எச்சரிக்கும் வார்த்தைகள் மற்றும் பிரதிபலனாகிய வாக்குத்தத்தங்கள் ஜெயங்கொள்ளுகிறவன் என்ற வார்த்தையிலே அது முழங்குகிறது. இவைகளே இரண்டாம் மூன்றாம் அதிகாரங்கள். நான்காம் மற்றும் ஐந்தாம் அதிகாரங்கள். இந்த அதிகாரங்கள் பழைய ஏற்பாட்டு கால யூதர்களின் நோக்கிலே பரலோகம் நித்தியம் எப்படி இருக்கும் என்று யோவான் கண்ட தரிசனம். இங்கு ஒரு சிங்காசனம் இருக்கிறது. அதிலே ஒருவர் என்ற பிதாவை நாம் காண்கிறோம். இயேசு நான் ஜெயங்கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தில் இருப்பது போல ஜெயங்கொள்ளுகிறவன் என்னோடு கூட என் சிங்காசனத்தில் இருப்பான் என்கிறார். எனவே இந்த சிங்காசனம் பிதாவுக்கும் குமாரனுக்கும் மணவாட்டிக்கும் உரியது. இங்கு இருபத்தி நான்கு மூப்பர்கள் என்ற மனசாட்சி காலத்து பரிசுத்தவான்களை காணுகிறோம். நான்கு ஜீவன்கள் என்ற நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்களை காணுகிறோம். கண்ணாடி கடல் என்று சொல்லப்படும் இரத்த சாட்சிகளை காணுகிறோம். தேவதூதர்களின் முழு சேனைகளின் கூட்டத்தையும் காணுகிறோம். இவைகளே நான்காம் மற்றும் ஐந்தாம் அதிகாரங்கள். ஆறாம் அதிகாரம்.
இந்த அதிகாரத்திலே முதல் ஆறு முத்திரைகள் உடைக்கப்படும் போது நடக்கும் சம்பவங்களை யோவான் காண்கிறார். இது முதல் மூன்றரை வருட உபத்திரவ காலத்திலே நடக்கும் சம்பவங்கள். முதலாம் முத்திரை வெள்ளை குதிரை, இரண்டாம் முத்திரை சிவப்பு குதிரை, மூன்றாம் முத்திரை கருப்பு குதிரை, நான்காம் முத்திரை மங்கின நிறமுள்ள குதிரை. இந்த நான்கு முத்திரைகள் உடைக்கப்படும் போது அந்த கிறிஸ்துவினால் வரும் உபத்திரவங்களை நாம் காணலாம். இது கர்த்தருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படாதபடி கைவிடப்பட்ட சபைக்கு வரும் உபத்திரவங்கள். ஐந்தாம் முத்திரை ஆறாம் முத்திரை உடைக்கப்படும் போது அதன் தொடர்ச்சியை யோவான் காண்கிறார். இவைகளே ஆறாம் அதிகாரம். ஏழாம் அதிகாரம். இந்த அதிகாரம் முதல் எட்டு வசனங்களில் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களில் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் முத்திரை போடப்படுகிறார்கள். ஒவ்வொரு கோத்திரத்திலும் பனிராயிரம் பேர் முத்திரை போடப்படுகிறார்கள். இவர்கள் பிந்தின மூன்றரை வருஷம் என்ற மகா உபத்திரவ காலத்திலே காக்கப்பட்டு ஆயிர வருட அரசாட்சிக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். ஒன்பதாம் வசனம் முதல் கடைசி வசனம் முடிய உள்ள மற்றொரு கூட்டம் முதல் மூன்றரை வருஷத்திலே இரத்த சாட்சிகளாய் மரித்தவர்கள் உயிர்த்தெழுந்து அவர்கள் எந்த நிலையிலே காட்சியளிக்கிறார்கள் என்பதை யோவான் காண்கிறார். இவைகளே ஏழாம் அதிகாரம். எட்டாம் அதிகாரம். இந்த அதிகாரம் ஏழாம் முத்திரை உடைக்கப்படும் போது அரை மணி நேர அமைதலுக்கு பின்பு அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கக்கூடிய நியாய தீர்ப்புகளை காட்டுகிறது. இது பிந்தின மூன்று வருடத்தில் நடக்கும் மகா உபத்திரவத்தை காட்டும். இங்கு முதல் நான்கு எக்காளங்கள் ஊதப்படும் போது நடக்கும் சம்பவங்களை யோவான் காண்கிறார். இவைகளே எட்டாம் அதிகாரம். ஒன்பதாம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் ஐந்தாம் ஆறாம் எக்காளங்கள் ஊதப்படும் போது என்ன சம்பவிக்க போகிறது என்பதை யோவான் காண்கிறார். இவைகளே ஒன்பதாம் அதிகாரம். பத்தாம் அதிகாரம். இந்த அதிகாரத்திலே ஒரு பலமுள்ள தூதனை நாம் காணுகிறோம். அந்த தூதனில் நாம் காணும் ஆச்சரியமான காட்சிகள். அவன் ரெண்டு பாதங்கள் ஒன்று சமுத்திரத்திலும் மற்றொன்று பூமியிலும் வைக்கப்பட்டதாக யோவான் காண்கிறார். அவன் முழக்கமிடும் வார்த்தைகள் ஏழாம் தூதன் எக்காளம் ஊதும்போது என்ன நடக்கும் என்பதை பற்றிய வார்த்தைகளே. இவைகளே பத்தாம் அதிகாரம். பதினோராம் அதிகாரம். இந்த அதிகாரத்திலே ஏனோக்கும் எலியாவும் இறங்கி வருகிறதாக நாம் காண்கிறோம். பிந்தின மூன்று வருடமாகிய மகா உபத்திரவ காலங்களிலே இவர்களுடைய வைராக்கியமான ஊழியங்களை நாம் காணலாம். இவர்களை ரெண்டு விளக்கு தண்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்திலே ஏனோக்கு உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார். ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரத்திலே எலியா உயிரோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார். திருமறை பைபிள் சட்டத்தின் பிரகாரம் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தின்படி மனிதன் ஒரு தடவை மரிப்பதும் என்ற விதிமுறையிலே இவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து மரிக்கிறார்கள். இவர்களின் உடல்கள் மகாநகரம் என்று சொல்லப்படும் வீதியிலே கிடக்கிறதாக யோவான் காண்கிறார். அங்கே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். இவர்கள் இருவரும் மூன்றரை நாளுக்கு பின்பு உயிர்த்தெழுகிறார்கள். இந்த அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே ஏழாம் தூதன் எக்காளம் ஊதும்போது இந்த உலக ராஜ்யங்கள் கர்த்தருக்கும் கிறிஸ்துக்கும் உரிய ராஜ்யங்களாக மாறுகிறது. ஆயிரம் ஆண்டு என்ற அரசாட்சி ஸ்தாபிக்கப்படுகிறதாக நாம் காண்கிறோம். இவைகளே பதினோராம் அதிகாரம். பனிரெண்டாம் அதிகாரம். இந்த அதிகாரம் முதல் ஐந்து வசனங்களில் புதிய ஏற்பாட்டின் நோக்கிலே யோவான் ஒரு தரிசனத்தை காண்கிறார். அது வானத்திலே காணப்படும் ஸ்திரீ. சூரிய சந்திர நட்சத்திரங்களோடு அவள் காட்சியளிக்கிறாள். வலு சர்ப்பம் அவளுக்கு எதிராக நிற்கிறது. அவள் பிரசவ வேதனைப்பட்டு பெற்றெடுத்த ஆண் பிள்ளையோ சிங்காசனத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இது கர்த்தருடைய ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படும் சபையை காட்டும். வலு சர்ப்பம் கீழே தள்ளப்படுகிறது. பூமியிலே தள்ளப்பட்ட வலு சர்ப்பம் அந்த ஸ்திரீக்கு எதிராக கொண்டு வரும் தாங்கொண்ணா உபத்திரவங்களை நாம் காணலாம். இவைகளே பனிரெண்டாம் அதிகாரம். பதிமூன்றாம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் மிருகம் என்ற அந்தி கிறிஸ்துவோடும் ரெண்டு கொம்புடைய ஆட்டுக்குட்டி என்கிற கள்ளத்தீர்க்கதரிசியோடும் வலு சர்ப்பம் இணைவதே சாத்தானின் திருத்துவம். அதாவது வலு சர்ப்பமும் மிருகம் என்ற அந்தி கிறிஸ்துவும் ரெண்டு கொம்புடைய ஆட்டுக்குட்டி என்ற கள்ளத்தீர்க்கதரிசியும் இணைவதே சாத்தானின் திருத்துவம். இந்த மிருகம் என்ற அந்தி கிறிஸ்துவை பூமியில் உள்ள அனைவரும் வணங்க வேண்டும் என்று இந்த ரெண்டு கொம்புடைய ஆட்டுக்குட்டியாகிய கள்ளத்தீர்க்கதரிசி வலியுறுத்துகிறது. இந்த மிருகத்தை வணங்காதவர்கள் மேல் கொண்டு வரும் பயங்கரமான உபத்திரவங்களை நாம் காணலாம். இவைகளே பதிமூன்றாம் அதிகாரம். பதினான்காம் அதிகாரம். இந்த அதிகாரத்திலே முதல் ஐந்து வசனங்கள் சியோன் மலையில் காட்சியளிக்கும் லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். இவர்கள் நெற்றியிலே பிதாவின் நாமம் எழுதப்பட்டிருக்கிறது. இவர்கள் பூமியிலிருந்தும் மனுஷரிலிருந்தும் மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள் என்று தொடர்ச்சியான வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆறாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் முடிய மூன்று தூதர்கள் பறந்து சுவிசேஷம் அறிவிக்கிறதை நாம் காணலாம். இது முதல் மூன்றரை வருடத்திலே நடக்கும் சம்பவங்கள். பதினான்காம் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரை பிந்தின மூன்று வருடத்திலே நடக்கும் சம்பவங்கள். இவைகளே பதினான்காம் அதிகாரம்.
பதினைந்தாம் அதிகாரம். இந்த அதிகாரத்திலே ஏழு தூதர்களுக்கு கோபாக்கினையால் நிறைந்த ஏழு கலசங்களை கொடுக்கிறதாக யோவான் காண்கிறார். பிந்தின மூன்று வருட காலங்களில் இது நடக்க இருக்கிறது. யூதர்களுடைய நோக்கிலே ஏழு எக்காளங்கள் ஊதப்படும் போது நடக்கும் அதே சம்பவங்கள் இங்கு புதிய ஏற்பாட்டு நோக்கிலே ஏழு கலசங்கள் ஊற்றப்படும் போது நடக்கும் சம்பவங்களோடு இணைந்ததே. இதுவே பதினைந்தாம் அதிகாரம். பதினாறாம் அதிகாரம். இந்த அதிகாரத்திலே ஏழு கலசங்கள் ஊற்றப்படும் போது என்ன சம்பவிக்கிறது என்பதை முழுமையாக யோவான் காணுகிறார். இதுவே பதினாறாம் அதிகாரம். பதினேழாம் அதிகாரம். இந்த அதிகாரம் ஞான அர்த்தமாக எழுதப்பட்டிருக்கிறது. நேரடியாக இதன் கருத்துக்களை நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஞான அர்த்தத்தோடு தான் நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். இது விழுந்து போன சபையை பற்றின தரிசனங்கள். இவைகளே பதினேழாம் அதிகாரம். பதினெட்டாம் அதிகாரம். இந்த அதிகாரம் பதினேழாம் அதிகாரத்தின் ஆவிக்குரிய பகுதியோடு இணைந்த எழுத்துக்குரிய பகுதி. அதாவது பதினேழாம் அதிகாரம் விழுந்து போன சபையின் ஆவிக்குரிய பகுதி, பதினெட்டாம் அதிகாரம் விழுந்து போன சபையின் எழுத்துக்குரிய பகுதி. இதை நாம் முழுவதுமாக வாசிக்கும் போது நேரடியாக புரிந்து கொள்ளலாம். இதுவே பதினெட்டாம் அதிகாரம். பத்தொன்பதாம் அதிகாரம். இந்த அதிகாரத்தின் ஆரம்பத்திலே இரத்த சாட்சிகளுடைய ஆரவாரத்தை நாம் காண்கிறோம். அதன் தொடர்ச்சியாக ஆட்டுக்குட்டியானவரின் மனைவி கல்யாணத்துக்கு தன்னை ஆயத்தம் பண்ணுகிறதை நாம் காணலாம். பதினோராம் வசனம் முதல் தொடர்ச்சியான வசனங்களில் வெள்ளை குதிரையிலே கிறிஸ்து ஏழு வகையான அனுபவங்களோடு மணவாட்டி சபையோடு இறங்கி வருகிறார். இதன் பின்பு அந்தி கிறிஸ்துவின் அரசாட்சியோடு அவர் யுத்தம் பண்ணுகிறார். இதுவே அர்மகெதோன் யுத்தம். அந்த யுத்தத்திலே மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் பிடிக்கப்பட்டு உயிரோடு அக்னிக்கடலில் போடப்படுகிறதாக கடைசி ரெண்டு வசனங்களிலே காணுகிறோம். இவைகளே பத்தொன்பதாம் அதிகாரம். இருபதாம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் முதல் மூன்று வசனங்களில் வலுசர்ப்பம் பாதாளத்துக்குள் அடைத்து வைக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக ஆயிரம் ஆண்டு அரசாட்சி இயங்குகிறது. ஐந்து ஆறு வசனங்களிலே முதலாம் உயிர்த்தெழுதல் என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே அவன் அவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான் என்று பவுல் எழுதுகிறார். இது உயிர்த்தெழுதலின் ஏழு வரிசைகளை குறிக்கிறது. முதலாம் உயிர்த்தெழுதல் என்பது உயிர்த்தெழுதலின் முதல் ஐந்து வரிசைகள். இவர்கள் உயிர்த்தெழுந்து ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்கிறார்கள். இதன் பின்பு உள்ள ரெண்டு வரிசைகள் ஆயிரம் வருட அரசாட்சிக்கு பின்பு உயிர்த்தெழப் போகிறார்கள். இது இரண்டாம் உயிர்த்தெழுதல். அதாவது முதல் ஐந்து வரிசைகள் முதலாம் உயிர்த்தெழுதல், மீதி இரண்டு வரிசைகள் இரண்டாம் உயிர்த்தெழுதல். இதன் பின்பு வலுசர்ப்பம் அவிழ்த்து விடப்பட்டு கோகு மாகோகு என்ற வார்த்தையின்படி அனைவரையும் வஞ்சிக்கிறது. வஞ்சிக்கப்பட்ட இக்கூட்டத்தார் வலுசர்ப்பத்தோடு இணைந்து பரிசுத்த நகரத்தை வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. இதன் பின்பு வெள்ளை சிங்காசனத்திலே கிறிஸ்து அனைவரையும் நியாயம் தீர்க்கிறார். ஜீவ புஸ்தகத்திலே பேரெழுதப்படாதவர்கள் எவர்களோ அவர்கள் அக்கினி கடலிலே தள்ளப்படுகிறார்கள். இதுவே இருபதாம் அதிகாரம். இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் அதிகாரங்கள். இந்த இரண்டு அதிகாரங்களும் நித்தியத்தை வெளிப்படுத்தும். யூதருடைய நோக்கிலே நான்கு ஐந்தாம் அதிகாரங்களிலே நாம் கண்ட நித்தியம் இங்கு புதிய ஏற்பாட்டின் நோக்கிலே இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் அதிகாரங்களில் நாம் காணும் நித்தியமாக இருக்கிறது. இங்கு புதிய பூமி புதிய வானத்தை நாம் காண்கிறோம். முந்தின பூமி முந்தின வானம் ஒளிந்து போகிறது. இங்கு புதிய எருசலேமை நாம் காண்கிறோம். பழைய எருசலேம் எழுத்துக்குரிய எருசலேம் நீங்கி போகிறது. இங்கு சமுத்திரம் இல்லாமல் போகிறது. அதற்கு பதில் அக்கறை கடலை நாம் காண்கிறோம். இவைகளே இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் அதிகாரங்கள். இந்த இருபத்தி ரெண்டு அதிகாரங்களை குறித்த இரத்தின சுருக்கங்கள் நம் அனைவரின் மனக்கண்களில் பதிக்கப்பட்டு இந்த இருபத்தி ரெண்டு அதிகாரங்களை நாம் வாசிக்கும் போது அனைத்தையும் நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.